வெற்றிகரமான வாழ்க்கைக்குரிய பாதை அண்ட் மன நிறைவான வாழ்க்கைக்கு உண்டான பாதை ஜி.
ரெண்டுக்குள்ள பாதை.
ரெண்டுக்குள்ள பாதை, அதை மட்டும் விளக்கு.
வெற்றி அப்படிங்கிறது நம்ம ஒரு கோல் செட்டிங் பண்ணுவோம்.
சரிங்க.
நம்ம வந்து யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்களையோ அல்லது சொந்தக்காரையோ பார்த்துருப்போம். ஒரு பெரிய போஸ்ட்டில் இருப்பார், அவரை பார்த்து நம்ம ஒரு கணக்கு பண்ணுவோம், அவரை மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி. ஓகே ஜி.
அப்போ நம்ம வெற்றிகரமான பாதைனா நிறைய பிளான் பண்ணணும், நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும்.
ம். சரிங்க. ஓகே.
ஏன்னா அதில் ஒரு கோல் செட்டிங் இருக்கும், இதை அடையணும் அப்படிங்கிறத செட்டிங் இருக்கணும்.
ம். சரி.
இந்த கோல் செட்டிங் இல்லாமல் வாழ்க்கையையும் சுற்றத்தையும் கணக்கு பண்ணாமல் வெற்றிகரமான பாதையை அமைக்க முடியாது.
சரிங்க.
ஸோ இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி அமைக்கணும். ஆனால் இது இருக்கு பாருங்க, மனநிறைவான பாதை.
ம். மன நிறைவான.
இப்போ வந்து 100 ரூபாய்க்குள்ளேயும் நல்லா சாப்பாடாக்கி சாப்பிட்றலாம், 1000 ரூபாயிலையும் நல்லா சாப்பிட்லாம்.
சரிங்க. நல்லா சாப்பிடலாம்.
ஆனால் அந்த சமைக்கிறவங்க நல்லாவும் சாப்பிட்றவங்க திருப்தியாகவும் இருந்துக்கிட்டாங்கன்னா அங்கே ஈஸியாக முடிஞ்சு போயிடும் மன நிறைவுங்கிறது.
திருப்தியாகவும். சரிங்க. ம். Okay Ji, okay.
அதுக்கு 1000 ரூபா செலவழிக்கணும், 1000 ரூபாய்க்கு ஓடணும்னு அவசியம் இல்லை, 100 ரூபாயே போதுமானது.
ம். ஆ, சரிங்க.
இது மனநிறைவுக்கு வந்து விட்டு கொடுத்து வாழ்கிறது மனநிறைவு.
ஆ, சரி.
வெற்றிங்கிறது ஓடிட்டே இருக்குது.
ம். சரிங்க ஜி. ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.